திருக்குறள் அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல். குறள்: சிறுமை நமக்கொழியச் சேட்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். குறள் விளக்கம்: பிரிவுத் துன்பத்தை நமக்களித்துவிட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டாரே என்று வருந்திடும் காதலியின் கண்கள் அழகிழந்து போய் முன்பு கண்களைக் கண்டு வெட்கப்பட்ட மணமலர்களுக்கு இப்போது கண்கள் வெட்கப்பட்டு விட்டன. குறள்: சிறுமை நமக்கொழியச் சேட்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். குறள்: நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். குறள் விளக்கம்: பசலை நிறம் கொண்டு நீர் பொழியும் கண்கள் விரும்பிய காதலர் அன்பு காட்டவில்லை என்பதை சொல்லிக் காட்டுகின்றன. குறள்: நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். குறள்: தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள். குறள் விளக்கம்: அவர் என்னை மணந்தபோது இன்பத்தால் பருத்த என் தோள்கள் இன்று மெலிந்து அவர் என்னை பிரிந்திருப்பதை மற்றவர்க்கு தெரிவிக்கும். குறள்: தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள். குறள்: பனை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள். குறள் விளக்கம்: அவர் என்னை பிரிந்ததால் பழைய இயற்கை அழகை இழந்த என் தோள்கள் இப்போது வளையல்களும் கழலும்படி மெலிந்திருக்கின்றன. குறள்: பனை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள். குறள்: கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். குறள் விளக்கம்: வளையல்களும் கழன்று விழ இருந்த அழகையும் இழந்த தோள்கள் என்னை பிரிந்திருக்கும் காதலரின் கொடுமையை ஊருக்கு உரைக்கின்றன. குறள்: கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். குறள்: தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரைக் கொடியார் எனக் கூறல் நொந்து. குறள் விளக்கம்: என் தோள்கள் மெலிவதையும் வளையல்கள் கழன்று விழுவதையும் காண்போர் என்னுடையவர் இரக்கமற்றவர் என இயம்புவது கேட்டு இதயம் நொந்து போகிறேன். குறள்: தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரைக் கொடியார் எனக் கூறல் நொந்து. குறள்: பாடு பொருதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோட் பூசல் உரைத்து. குறள் விளக்கம்: நெஞ்சே, இரக்கமற்று என்னை பிரிந்திருக்கும் அவருக்கும் வாடி வதங்கும் என் தோள்களின் துன்பத்தை உரைத்து பெருமை அடைய மாட்டாயோ? குறள்: பாடு பொருதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோட் பூசல் உரைத்து. குறள்: முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடிப் பேதை நுதல். குறள் விளக்கம்: இறுகத் தழுவி இருந்தபோது கைகளை கொஞ்சம் தளர்த்தவே அந்தச் சிறு இடைவெளியையும் பொறுத்துக் கொள்ள முடியாமல் காதலியின் நெற்றி பசலை நிறம் கொண்டுவிட்டது.
குறள் முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடிப் பேதை நுதல். குறள் முயக்கிடைத் தண்வலி போலப் பசப்புற்ற பேதை பெருமழைக் கண். குறள் விளக்கம்: இறுகத் தழுவி இருந்தபோது இடையே குளிர்ந்த காற்று நுழைந்ததால் அதையே ஒரு பிரிவு எனக் கருதி காதலியின் அகன்ற நீண்ட கண்கள் பசலை நிறம் கொண்டன. குறள் முயக்கிடைத் தண்வலி போலப் பசப்புற்ற பேதை பெருமழைக் கண். குறள் கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. குறள் விளக்கம்: பிரிவுத் துயரால் பிறைநுதல் பசலை நிறமடைந்ததைக் கண்டு அவளது கண்களின் பசலையும் பெருந்துன்பம் அடைந்துவிட்டது. குறள் கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு.